கிப்லி கிப்லி என சாட் ஜிபிடியின் பின்னால் சுற்றி கொண்டிருந்த இணையவாசிகளின் பார்வை கூகுளின் ஜெமினியை நோக்கி திரும்பியிருக்கிறது. நாம் நம்ப முடியாத அளவிற்கு படங்களை உருவாக்கி தந்து பட்டையை கிளப்பி வரும் ஜெமினி ட்ரெண்ட் பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
புட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டு அப்பாவி மாதிரி வந்து ஜாவா சுந்தரேசன் மாதிரி நம்ம கிட்ட அறிமுகமானவர் தான் இந்த ஏஐ. இப்போ கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு மாசா சுத்திட்டு இருக்காரு. ஒவ்வொரு நேரமும் கலக்குங்க சார் கலக்குங்கன்னு சொன்னதாலோ என்னவோ நாம நினைச்சதை விட அதிகமாவே கலக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடிதான் சாட் ஜிபிடியோட ஜிப்லி ட்ரெண்ட் ஒரு புயலை கிளப்பி இருந்துச்சு. அந்த புயலோட தாக்கத்துல இருந்து மீண்டு வரதுக்குள்ள ஜெமினி ஏஐயோட புயல் வீச தொடங்கி இருக்கு. சாட் ஜிபிடி என்னவோ ஒரு போட்டோவை நாம கொடுத்தா அத ஜிப்லி ஸ்டைல்ல மாத்தி தரும். ஜப்பானை சேர்ந்த மியாசகியோட கலை வடிவத்தை சாட் ஜிபிடி காப்பி அடிச்சதா அப்போவே புகார்கள் பறந்துட்டு இருந்துச்சு. என்னதான் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் யாருமே ஜிப்லி உருவாக்குறத நிறுத்தல. ஆனா இப்போ கூகுள் நிறுவனம் ஒரு முழு கட்டமைப்பை இதுக்காகவே உருவாக்கி இருக்கு. சாட் ஜிபிடிய மாதிரி ஜிப்லி மட்டும் பண்ணி தராது ஜெமினி. ஒரு போட்டோவை மட்டும் கொடுத்தா போதும், அதுல நீங்க என்ன நினைச்சாலும் பண்ணிக்கலாம். நீங்க ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு போன மாதிரி படத்தை உருவாக்கி தரும். உங்களை சூப்பர்மேனா பார்க்க ஆசை இருக்கா? அதுவும் இங்க இருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப உங்க பக்கத்து வீட்டுக்காரரா மாத்தணுமா? அதுவும் இங்க இருக்கு. சுபான்ஷு சுக்லா மாதிரி விண்வெளியில கால் எடுத்து வைக்கணுமா? அதுவும் இங்க இருக்கு. இப்படி உங்களோட எல்லா ஆசையையும் ஜெமினி ஏஐ வச்சு போட்டோ டிசைன் பண்ணிக்கலாம். சரி, இதையெல்லாம் கூகுளோட ஜெமினி ஏஐ எப்படி உருவாக்குது அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வரும். இதுக்காகவே two point five flash image tool அப்படிங்கிற மென்பொருள் கட்டமைப்பை கூகுள் உருவாக்கியிருக்கு. இதோட உருவாக்கம் பற்றிய அறிவிப்புல கூகுள் சொன்னது என்ன தெரியுமா? நீங்கள் உருவாக்குவதை பார்த்து ரசிக்க காத்திருக்கிறோம். கூகுள் சொன்னத அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா நிறைவேத்திட்டு இருக்கும். சரி, கையில பூ வச்சிருக்காங்க, எதை எதையோ வச்சிருக்காங்க. இந்த படங்களெல்லாம் எப்படி உருவாக்குறது? எப்படி வேணும்னாலும் உருவாக்கலாம். தேவையானதுக்கு ஏத்தபடி ப்ராம்ப்ட் கொடுக்கறது தான் முக்கியம். ஒவ்வொரு சின்ன டீட்டெயிலையும் ப்ராம்ப்ட்ல கொடுத்தீங்கன்னா அழகா படத்தை உருவாக்கி தந்துரும். எனக்கு ப்ராம்ப்ட் எல்லாம் உருவாக்க தெரியாதுன்னு சொல்றவங்க கூகுள் கிட்ட கேட்டா கூட ப்ராம்ப்ட்களை உடனே தந்துரும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏஐயோட ஒவ்வொரு பரிணாமங்களையும் பாக்கறவங்களோட மைண்ட் வாய்ஸ் இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்திருக்கானோ அப்படிதான் இருக்கு. அதனால எந்த தொழில்நுட்பமா இருந்தாலும் அளவா பயன்படுத்துவோம், ஆனந்தமா இருப்போம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.